Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டேஸ்டியான கத்திரிக்காய் புளிக்கறி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இது பண்ணதுக்கு ஒரு பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நான் கத்திரிக்காயை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கிறேன். இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் போல் இருக்குது. கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயிலே ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம். கடுகு நல்லா பொரிஞ்சு சீரகமும் வறுபட்டு வாசம் வந்தோன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே ஒரு கத்து கருவேப்பிலையும் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பேஸ்ட்டாக அடித்து சேர்த்து விட்டுடலாம். கூடவே கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதனோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம வதக்கி எடுத்து வச்ச கத்திரிக்காயை இதோட சேர்த்து விட்டுடலாம். கூடவே கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்து விட்டுக்கோங்க. மசாலா எல்லாமே கத்திரிக்காயில் ஏறணும். தேவையான அளவு உப்பு சேர்த்து இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை ஒரு மூணு நிமிஷம் மூடி லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. மசாலா எல்லாமே கத்திரிக்காயில் ஏறட்டும். இப்போ மூணு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை இப்போ கரைச்சி சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். புளியோட பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், புளியோட பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ பொடியான இருக்குன்னா கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான கத்திரிக்காய் புளிக்கறி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.